ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சாம்பார் ரெசிபி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு கிளாஸ் அளவு துவரப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை ஒரு ப்ரெஷர் குக்கரில் நம்ம சேர்த்துக்கலாம். இது ஒரு 200 கிராம் அளவு இருக்கும். இப்போ இது நல்லா கழுவிட்டு வந்துடலாம் 2-3 தடவை. இப்போ ஒரு 2-3 தடவை நல்லா நான் பருப்பை கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் ஒரு 4 கிளாஸ் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பருப்பு எடுத்த அதே கிளாஸால் தான் 4 கிளாஸ் அளவு தண்ணி சேர்க்குறேன். இப்போ 4 கிளாஸ் சேர்த்தாச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 6 பல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு சேர்க்குறேன். ஒரு பச்சை மிளகாய், இதிலே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு 2லேருந்து 3 விசில் நம்ம விட்டோம்னா பருப்பு நல்லா குழைய வெந்துடும். இப்போ நம்ம 3 விசில் வச்சுக்கலாம். நம்ம பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம வெங்காய தக்காளியெல்லாம் கொஞ்சம் வதக்கிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் நான் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இதில் 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்ததாக 2 மீடியம் சைஸ் தக்காளி கட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம்.
சாம்பாருக்கு வந்து உங்களுக்கு தக்காளியெல்லாம் ரொம்ப குழைய வேகணும்னு கிடையாது. கொஞ்சம் உங்களுக்கு தக்காளியெல்லாம் அப்படி முழுசு முழுசாக கிடந்தாதான் சாம்பார் சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். அடுத்ததாக நம்ம இப்போ காயெல்லாம் சேர்த்துடலாம். நான் ஒரு 2 முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா ஒரு வதக்க வதக்கி விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம காய் நல்லா வதக்கி விட்டு சாம்பார் செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவு நான் குழம்பு தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது வீட்டில் அடித்த குழம்பு தூள் தான். இப்போ அதை சேர்த்துடலாம். கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம். குழம்பு தூள் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு சாம்பாரும் நல்லா திக்காக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா நம்ம காயை வேக விட்டுறலாம். அடுத்தது நம்ம புளிக்கரைச்சல் சேர்த்துக்கலாம். இந்த அளவு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு நான் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த கரைசலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் காய் வெந்து வரட்டும், அது அளவுக்கு கொதிக்க விட்டுறலாம். இப்போ குழம்பு கொதித்து நல்லா காயெல்லாம் வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச துவரம் பருப்பை சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம்.
இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அடுத்ததாக நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் துருவிய தேங்காய் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சோம்பு சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். 5 நிமிஷம் நல்லா பருப்பு சேர்த்து குழம்பு நல்லா சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். தேங்காய் சேர்த்து நல்லா சாம்பார் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். இப்போ தாளிப்புக்கு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். ஒரு 4 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை அப்படியே நம்ம சாம்பாரில் சேர்த்துடலாம். இதிலே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இந்த தாளிப்பை இந்த சாம்பாரில் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், சூப்பராக சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ஈஸியாக செஞ்சிடலாம். அதே அளவுக்கு நல்ல ருசியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.